வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பாலுக்கு போகிறேன், மாவு வாங்கி வரேன்னு சொல்லிட்டேன். எந்திரிச்சானா இல்லையா பார்க்கலாம். எதனா ஒரு யோசனை அப்படியே உட்காந்துப்பான். எம்மாடி. மண்ணை விட்டு போனாலும் என்னை விட்டு போவதில்லை, கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போவதில்லை. என்ன புஷ்ணா அது? ராக்கெட்டு கொளுத்துறானா, அதுக்கோசரம் வெயிட் பண்ணி இருந்திருக்கான். ஏய், இப்படி அடிக்கிறான் பாருங்க. கொஞ்சம் நெஞ்சம் திமிரா இருக்கு இவனுக்கு. அம்மா, பயங்கரமான ஆளுங்க இவன். நல்ல காலம் பாய் எடுத்துட்டு இருக்கான். அம்மாடி, பாய் எடுத்துட்டான். அந்த தலைகாணி. நல்ல பையன். சில நேரத்தில் வந்து நல்ல பேச்சை கரெக்டாக கேட்பான், சொன்ன பேச்சை கேட்பான், அமைதியாக இருப்பான், நல்ல பையனாக இருப்பான். இவனுக்கு எடுத்துட்டியா?
வணக்கம்.
இந்த ஆயுத பூஜை பண்ணிடலாமா இன்னைக்கு? இது பொட்டு வச்சிடலாமா? ஏய், இதுதானே முக்கியம்.
ஆட்டோ.
ஆட்டோ. யார் யார் என்னென்ன பொருள் முக்கியமாக யூஸ் பண்ணாலும் அதுதான் பூஜை பண்ணணும். இன்னைக்கு நான் இதுக்கு பூஜை பண்ண போகிறேன். யூரின் பேக் இல்லைன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஏய், ஆட்டோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சூரிக்கு ஏன் யூரின் பேக் வச்சிருக்கீங்க, எடுத்துருங்கன்ட்டு. யூரின் பேக் எடுத்தா என்ன உங்களுக்கு?
ரத்தம்.
ரத்தம் வரும். அப்புறம் என்ன ஆகும்? ரத்தம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? என்ன ஆகும்?
வயிறு.
வயிறு வீங்கிடும்.
குண்டு.
ஒன்றுக்கு வராமல், ஒன்றுக்கு வராது இவனுக்கு. ஸ்பைனல் கார்டில் வந்து ஆப்ரேஷன் பண்ணதால் ஒன்றுக்கு வராது. அது வாட்டி எடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு ஒன் டே வெயிட் பண்ணால் கூட பிளாடர் ரொம்பிச்சுன்னா வயிறு பெருசாமே தவிர யூரின் வராது. என்ன பண்ணுறது? இல்லை, நீ வாங்கி அந்த வர அந்த மாதிரி. இதை போன ஜென்மத்து பாவமோ முடியில்லாத சாபமோ இல்லை, பெற்றோர்களுடைய அஜாக்கிரதை. சின்ன வயசில் போலியோ சொட்டு மருந்து போடுங்க போடுங்க போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் போடாமல் இருந்திருக்காங்க சில பேருக்கு. அப்போ என்ன பார், என்ன பார், என்ன பார், இங்கே பார், இங்கே பார். எதுக்கு உன்னை அம்மா அப்பா பெத்தாங்க? எஸ் கா கட்டிக்கலாம் அப்படி இருக்கு. எதுக்கு பெத்தாங்கன்னு தெரியல. இது மாதிரி கடிக்கிறதுக்கா? விட்றா, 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 sorry, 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 sorry. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா எப்படி கடிச்சு வச்சிருக்கான்? நான் என்னங்க பாவம் பண்ணேன் இவன் கிட்ட கடி வாங்குறதுக்கு? சரி, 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 குளி, பாத்ரூம் போ, டைம். ஓ, கஷ்டம், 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 கஷ்டம். விட்டு, விட்டு, விட்டு. இந்த இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஃபுல்லாக இந்த கை ஃபுல்லாக கடிச்சு தான் வச்சுருப்பான். என்ன பண்ணுறது?